போடு.
எஸ்ஆர் நாற்பத்தி எட்டு கூல் சுரேஷுக்கு கையை தட்டு.
அண்ணா, இப்ப வந்து கூல் சுரேஷ் படத்துல நடிக்காத காரணம் ஹீரோ ஆயிட்டாரா?
இல்லை, ஹீரோ ஆயிட்டாரா அப்படின்னு இல்லை, ஆயிட்டன் தான்.
ஓஹோ.
இப்போது மஞ்சள் வீரன் அந்த படத்துலேருந்து டிடிஎஃப் வாசன் அவர்கள் விலகிட்டார். அது நீங்கள்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் நான் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டியது நீங்கள்லாம் போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க அப்போ பூஜை அப்போ. ஸோ அந்த படத்தில் கதாநாயகனாக நடிப்பதற்கு மஞ்சள் வீரன் படத்தில் கூல் சுரேஷ் அவர்கள் கதாநாயகனாக நடிப்பதற்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இதை வந்து நான் சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும் இயக்குனர் செந்தில் செல்லம் அவர்கள் தான் இந்த செய்தியை வந்து வெளியிடணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, ஏன்னா பத்திரிகையாளர்கள் மேலே நான் வந்து ரொம்ப ஒரு அலாதி பிரியம் உள்ளவர், நே நேர்மையும் நம்பிக்கையும் உள்ளவங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்வின்றனால நான் இந்த பதிலை சொல்கிறேன். நான் கதாநாயகனாக நடிப்பதற்கு தயாராகிவிட்டேன், விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். மஞ்சள் வீரன் எப்பவுமே கைவிடப்பட மாட்டாது, விரைவில் அதற்கான அறிவிப்பு மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் திரு செந்தில் செல்லம் அவர்கள் உங்களிடம் அந்த செய்தியை வந்து வெளியிடுவார்.
பதினாறாம் தேதி தானே அவர் வந்து சஸ் பதினாறாம் தேதி அவர் சஸ்பென்ஸா வெளியேறுன்னு சொன்னாரு.
போடு.
நீங்க வந்து இப்போ உடனே ரிலீஸ் பண்ண காரணம் ஏன்னா அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு.
இல்லை, இப்போவும் சொல்கிறேன், பதினாறு இல்லை பதினஞ்சு, அக்டோபர் பதினஞ்சு அன்று மஞ்சள் வீரன் படத்தின் ஆ சரி ஓகே பதினஞ்சு தான் சொன்னார், பதினாறுல பதினஞ்சு சொன்னார்.
ஓகே, ஆ இல்ல அவர் சொன்னது பதினாறு தான் சொன்னாரு.
மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் செந்தில் செல்லம் அவர்கள் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வெளியிடுறேன், யார் ஹீரோவாக நடிக்க போகிறோம் அப்படின்னு. இப்போ கூட நான் இதை வந்து எதற்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒருவேளை நான் நடிக்கிறேனா இல்லையா என்பது கூட தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு தான் டிடிஎஃப் வாசன் அவர்கள் அவ மஞ்சள் வீரன் படத்தில் நடிக்கலை அப்படின்ற செய்தியை வந்து வெளியிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் அந்த படத்தில் நடிக்கிறேனா, கதாநாயகனாக நடிக்கிறேனா மஞ்சள் வீரன் படத்தில் அப்படின்றத இயக்குனர் அவர்களே சொல்லுவாங்க.
ஏன்னா இப்ப யூடியூபரை சேர்த்து தான் வந்து டேரக்டர் செல்வம் வந்து படம் பண்றாரு.
சரிங்களா?
சரி, அதனால நீங்க யூடியூபர்னால யூடியூப் சூப்பர் ஸ்டார்னால நீங்க படம் நடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் ஏற்கனவே அவருடைய முதல் படம் திருவிக்கா பூங்கா, அந்த படத்தில் நான் ஏற்கனவே பத்து வருஷம், கிட்டத்தட்ட எட்டு பத்து வருஷம் ஆச்சு. அந்த படத்தில் நான் ஏற்கனவே செந்தில் செல்லம் அவர்கள் கூட இணைந்து பணியாற்றுவேன். அதில் ஒரு கதாபாத்திரத்தில் நான் நடிச்சிருக்கேன். எங்களுக்கு ஏற்கனவே ஒரு பத்து வருஷ நட்பு எனக்கும் மஞ்சள் வீரன் படத்தின் இயக்குனர் செந்தில் செல்லம் அவர்களுக்கும் இருக்குது.
சரிண்ணா, படம் ரிலீஸ் பண்ண முன்னாடி பட பூஜை அன்னைக்கு அவர் வந்து அப்படி கொண்டாடினாரு. இவர் தான் வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் மாதிரி சொன்னாரு. இப்போ வந்து கூல் சுரேஷை மாற்ற காரணம் ஒன்று இருக்கும்.
ஆ
அப்புறம் அவர் கண்டிப்பா வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார். ஏன்னா கூல் சுரேஷை பத்தி எல்லாருக்குமே தெரியும், என்ன அவர் பண்ணுவாரு, என்ன மேஜிக் பண்ணுவாருன்ட்டு. அதை பத்தி அதை சொல்லியிருக்காரு உங்ககிட்ட.
இல்லை, அதாவது இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறையா படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஹிட்டான படங்களும் சரி, சரியாக போகாத படங்களும் சரி, ஒரு ஒரு இயக்குனர் அந்த கதையை தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு வந்து இந்த ஹீரோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையை தேர்ந்தெடுத்து அந்த கதாபாத்திரத்தை வந்து வடிவமைப்பாங்க. சில க காரணத்தினால அந்த ஹீரோ அந்த படத்தில் நடிக்க முடியாமல் போகும், சம்பள விஷயங்களால் போகும், டேட்டு ச அதுக்கு அவங்க கேட்ட தேதி வந்து கொடுக்க முடியாமல் போகும். அந்த மாதிரி காரணத்தினால தான் அந்த ஹீரோ நடிக்க முடியாமல் போகும். அப்படி காரணத்தினால தான் ஒருவேளை கூல் சுரேஷை வந்து அவங்க தேர்ந்தெடுக்க போகிறாங்களா அப்படின்றது தெரியல. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அந்த அறிவிப்பு வெளியில் வரும்.
சரிங்க, படம்.